கழக உடன்பிறப்புகளே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். இங்கே பல விவசாய பெருமக்கள் இங்கே பேசினார்கள். நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் அவர்களும் முன்னாள் சட்டப்பேரவை தலைவர் அவர்களும் பேசினார்கள். அறிவுத்தர் எஸ் பி வேலுமணியும் இங்கே அழகாக கருத்துக்களை எடுத்து வைத்தார். இந்த நன்றி பாராட்டு விழா விவசாயிகளுக்கு அளிக்கின்ற பாராட்டு விழாவாக நான் கருதுகிறேன். எனக்கு கிடைத்த பாராட்டு விழாவாக நினைக்கவில்லை. நான் ஒரு விவசாயி என்ற முறையிலே இந்த நன்றி பாராட்டு விழாவை நான் மகிழ்வோடு என் எண்ணமெல்லாம் விவசாயிகள் மேல் இருக்கின்றது. நான் எத்தனையோ நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு பேசியிருக்கின்றேன். ஆனால் இன்றைய நிகழ்ச்சி தான் என் உள்ளத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சியாக நான் இன்றைக்கு இந்த மூன்று மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாய பெருமை மக்கள், விவசாய பிரதிநிதிகள் மேடையிலே பேசினார்கள். எத்தனை குடும்பங்கள் வாழ்கின்றன, எத்தனை விவசாய தொழிலாளிகள் வாழ்கின்றார்கள், எவ்வளவு விவசாய உற்பத்தி பெருக்கப்படுகின்றது. அப்படி ஒரு நல்ல பல திட்டத்தை இந்த மூன்று மாவட்டத்தில் உங்கள் மூலமாக நிறைவேற்றப்பட்டதற்காக விவசாயிகளெல்லாம் ஒன்றாக சேர்ந்து கூட்டமைப்பினர் நடத்துகின்ற பாராட்டு உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பிறந்த பிறவி பயனை அடைந்து விட்டேன். இதே புரட்சித் தலைவி அம்மா அமைச்சரவையிலே எனக்கு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக முதலில் வழங்கினார்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமோ என்னமோ எனக்கு பொதுப்பணித்துறை அமைச்சரும் கூடுதலாக ஒரு பொறுப்பை கொடுத்தார்கள். அப்பொழுதே நான் நினைத்தேன், இதே புரட்சித் தலைவி அம்மா முதலமைச்சராக இருந்த பொழுதே எனக்கு கிடைத்த வாய்ப்பை விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக எப்படியாவது கொடுக்க வேண்டும் என்று எண்ணினேன். அம்மா முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது இந்த திட்டத்தை பற்றி நான் பேசினேன். அம்மா அவர்களும் எப்படியாவது இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று என்னை அழைத்து ஆலோசனை வழங்கினார்கள். அப்பொழுது எனது மனதில் பட்டது, ஆகா, மாண்பு அம்மா அவர்களே அனுமதி கொடுத்து விட்டார்கள், நிச்சயமாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நாம் நிறைவேற்றி விடலாம் என்று எண்ணினேன். அப்பொழுது துரதிருஷ்டவசமாக அம்மா இந்த மண்ணிலே மறைந்து விட்டார்கள். மறைந்த பிறகு உங்களுடைய அதிர்ஷ்டமோ என்னமோ, நான் முதலமைச்சராக மக்களுடைய பேராதரவு என்னுடைய மேடையிலே வீற்றிருக்கின்ற கழக நிர்வாகி சட்டமன்ற ஆதரவோடு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். ஆக உத்தரவு போடுகின்ற இடத்திற்கே நான் வந்துவிட்ட காரணத்தினாலே உங்களுடைய திட்டம் எளிதாகிவிட்டது. இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் சுமார் அறுபது ஆண்டு காலமாக இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற பல விவசாய சங்க பிரதிநிதிகள், முன்னாலே அமர்ந்திருக்கின்ற விவசாய விவசாயிகள் போராடி போராடி எப்படியாவது ஒரு காலத்தில் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற கனவோடு இருந்தார்கள். அந்த கனவை நனவாக்கி அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நான் இந்த மேடைக்கு வருகின்ற பொழுது கூட எனது அருமை சகோதரர் சொன்னார், அண்ணா இரட்டை விரலை காட்டுன்னு சொன்னார். நான் சொன்னேன், எல்லா கட்சி தலைவர்களும் வந்திருக்காங்களே எப்படி காட்டுறதுன்னா, ஆனா நீங்க முதலமைச்சரா இருக்கும்போது அண்ணா திமுக சார்பா முதலமைச்சரா இருந்தீங்க, அதனால விரலை காட்டுங்கன்னு சொன்னார். அதனாலதான் நான் ரெட்டை விரலை காட்டினேன். நான் எப்பொழுதுமே இருக்கின்ற சூழ்நிலைக்கு தக்கவாறு நடந்து கொள்கின்றவன். என்னை எவராலும் அடிமைப்படுத்த முடியாது. பணத்தாலோ புகழாலோ அடிமைப்படுத்த முடியாது. நான் முதலமைச்சர் இருக்கும் பொழுதும் சரி, இப்பொழுது இருக்கும் சரி, எனக்கு நூறு கார் வேண்டும் என்றால் நான் போனதே கிடையாது. என் தொகுதிக்கு போகும்போது எனக்கு ஒரே கார் தான் போகும். முதலமைச்சர் இருக்கும் பொழுது அப்படித்தான், இப்பொழுதும் அப்படித்தான். ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு